வணக்கம் dpk talks. Chinnanjiru kiliye serial இப்போ ரொம்ப சூப்பர் ஹிட்டாக போயிட்டுருக்கு. இந்த சீரியலில் நடிக்கிற கர்ணன், indhu ரெண்டு கதாபாத்திரமே ரொம்பவும் சூப்பராக அவங்க நடிச்சிட்டு வராங்க. கர்ணனா நரேஷ் அவர்களும் இந்துவா swathi அவங்களும் நடிச்சிட்டு வராங்க. chinnanjiru kiliye சீரியலில் இந்துவா நடிக்கிற swathi அவங்கள பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இவங்களோட சொந்த ஊர் கேரளா. தன்னோட பள்ளி படிப்பை இவங்க கேரளாவில் தான் படிச்சிருக்காங்க. ஆனால் ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்தே முறையாக கிளாசிக்கல் டான்ஸ் இவங்க கற்றுக்கிட்டு இருந்திருக்காங்க. சொல்லப்போனால் இவங்க அதில் மாஸ்டர் லெவலுக்கு பல போட்டிகள்லையுமே கலந்துக்கிட்டு கோப்பைகளையுமே வெற்றி பெற்றிருக்காங்க. குறிப்பாக மோகினி ஆட்டம், குச்சிப்பிடி, பரதநாட்டியம் எல்லா கலையிலையுமே மிக தேர்ந்த ஒருத்தங்களாக இருக்காங்க swathi அவங்க. இவங்க ஸ்கூல் படிக்கும்போதே நடிகை மஞ்சு வாரியர் அவங்க இவங்களோட நடனத்தை பார்த்து மிகுந்த அளவுக்கு பாராட்டியிருக்காங்க. அப்போலேருந்தே மஞ்சு வாரியர் அவங்களும் இவங்களும் ரொம்பவும் க்ளோஸாக ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க. இவங்க தன்னோட கல்லூரி படிப்பை தேவகிரியில் பிஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்காங்க. மலையாளத்தில் swathi அவங்க ஒரு ஆடில் நடித்தாங்க. அதன் மூலயமா தான் இவங்க ஓரளவுக்கு பரிச்சயமாக இருந்திருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு இந்த சின்னஞ்சிறு கிளியே சீரியலுக்கு முன்னாடி எந்த ஒரு முன்னனுபவம் நடிப்பில் இல்லை. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மட்டும் தான் நடிச்சிருக்காங்க. இதே போல் உன்னால அப்படின்ற ஒரு ஷார்ட் ஃபிலிம்லையுமே இவங்க நடிச்சிருக்காங்க. swathi அவங்களுக்கு இதுதான் முதல் சீரியல். இந்த முதல் சீரியல்லையே indhu கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வராங்க swathi அவங்க. அதனால தான் இவங்களுக்கு முதல் சீரியல்லையே ப்ராமிசிங் ஸ்டாருன்ற விருதுமே கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இவங்க அடுத்தடுத்த லெவலில் சீரியல்லையும் சினிமாவிலையும் சாதிப்பாங்கன்றது உறுதியாக தெரியுது. நீங்கள் இவங்களோட நடிப்பை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.